சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சிபைகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி மதிய உணவு மற்றும் இர உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பெரு கொள்கை தலைவர்களில் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலையம்மாலை கொள்கை தலைவராக அறிவித்ததன் ஏற்பால் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் குசி நானந்த் அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டாவது நாளாக ஏரல் உண்டியலூர் சிவேகுண்டம் கோட்டைக்காடு சிறுதண்டநல்லூர் மற்றும் கீழமங்களக்குறிச்சி அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலுள்ள நூற்றி அறுபத்தி ஒரு ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் மதிய உணவாக முட்டையுடன் கூடிய தக்காளி சாதம் சாப்பாடு வழங்கப்பட்டது